என்ன செய்தால் சொர்க்கம் கிடைக்கும்? மோட்சம்னா என்ன? Karudapuranam சொல்வதை கேளுங்க. Welcome to Kadavul Boomi. சொர்க்கம் மோட்சம் இவை இரண்டுமே ஒன்றுதானா என்ற சந்தேகம் நமக்கு அடிக்கடி வரும். அதே போல திருமாலை சுமந்து செல்லும் கருடாழ்வாருக்கும் வந்தது. இந்த சந்தேகத்திற்கான பதிலை narayanar கருட புராணத்தில் கருடருக்கு விளக்கமா சொல்லியிருக்காரு. என்னன்னு பார்க்கலாம். மோட்சம் என்பது ஒருவர் எந்த விதமான பிறவியும் எடுக்காமல் அல்லது பிறவி நிலைகளில் இருந்து முழுவதுமாக சுதந்திரம் அடைகிறது. பிறப்பு இறப்பு என்ற சக்கரத்தை அடிப்படையாக கொண்டதுதான் மனித வாழ்க்கை. இதைத்தான் ஆன்மீக பெரியவர்கள் சம்சார பந்தம் அப்படின்னு சொல்றாங்க. ஆசை பற்றுக்களை துறந்து இந்த சம்சார பந்தத்தில் இருந்து விடுபட்டு இறைவனின் திருவடிகளை அடைவதே மனித பிறவியின் நோக்கம். இறைவனின் திருவடிகளை அடைவது, மோட்சம் அடைவது, சொர்க்கத்துக்கு செல்வது, வைகுண்ட பிராப்தி, சிவலோக பதவி, முக்தி என்று சொல்றாங்க. இவை அனைத்திற்கும் ஒரே அர்த்தம் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. முதல்ல சொர்க்கம்னா என்னன்னு பார்க்கலாம். மோட்சம் என்பதை சுருங்க சொன்னால் மீண்டும் ஜனனம், அதாவது பிறவி எடுக்காமல் இருப்பது மோட்சம். சொர்க்கம் என்பது பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலங்களில் நற்செயல்கள் செய்வதால் ஏற்படும் புண்ணிய பலன்களை கொண்டு அவர் அடைகின்ற இன்ப வீடு. தேவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் உலகங்களில் இன்புற்று இருக்கும் பேருதான் சொர்க்கம். என்னென்ன செய்தால் புண்ணியம் அப்படின்னு பார்க்கலாம். ஸ்ரீரங்கம், காசி, குருஷேத்திரம், பிரகுசேத்திரம், பிரபாச தீர்த்தம், காஞ்சி, திரிபுஷ்கரம் மற்றும் புத்தேஸ்வரம் ஆகிய புண்ணிய தலங்களில் இறப்பவர்களுக்கு மோட்சம் கிடைப்பது உறுதி. வடமதுரை, காசி, அயோத்தி, மாயாபுரி, காஞ்சி, அவந்திகா மற்றும் துவாரகை போன்ற சந்த தலங்களில் ஏதாவது ஒன்றில் இறப்பாராயின் அவர் வைகுண்டத்தை வந்தடைவார். சந்நியாச ஆசிரமத்தை அமைத்து அதை ஒழுக்கத்துடன் கடைபிடிப்பவர்களும் என் மீது பக்தி கொண்டவர்களும் உயிர் அவர் உடலிலிருந்து பிரியும் போது என்னுடைய நாமங்களை உச்சரித்து கொண்டிருப்பவர்களும் பேரின்ப வீட்டை அடைவார்கள். யாரெல்லாம் சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு பார்க்கலாம். துளசியை பயிர் செய்து கோவிலுக்கு கொடுப்பவர் மற்றும் துளசிக்கு நீர் பாய்ச்சுகின்றவர்களின் பாவங்கள் யாவும் நீங்கி மேலோகத்தில் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. பசு, குழந்தைகள், பெண்கள் மற்றும் வேதம் உணர்ந்த அறிவில் சிறந்த சான்றோர்கள் ஆகியோரை ஆபத்து ஏற்படும் காலங்களில் தன்னை பற்றி கவலைப்படாமல் சுயநல நோக்கம் எதுவும் இல்லாமல் அவர்களை காப்பாற்றக்கூடியவர்கள் இறுதியில் சொர்க்கலோகத்தில் தேவர்களால் வரவேற்கப்பட்டு இன்பமாக இருப்பார்கள். யார் புண்ணியம் செய்தவர்கள்? பசு, ஆடை மற்றும் பூமி ஆகியவற்றை தானம் கொடுப்பவர்களும், கிணறு மற்றும் குளம் போன்ற நீர்நிலைகளை பழுது பார்த்தவர்களும் ஏற்படுத்தியவர்களும், கோவில்கள் எழுப்பியவர்களும், அதில் உள்ள பழுதுகளை நீக்கி புதுப்பித்தவர்களும் புண்ணியம் செய்தவர்கள். இவர்கள் செய்த இந்த செயலினால் உருவான புண்ணியத்தால் விஷ்ணுலோகத்தை அடைந்து மகிழ்ச்சியாக இருப்பார்கள். காளை கன்றினை தானம் செய்தவரும், தர்பை புல்லால் வீடு கட்டி மனை தானம் கொடுத்தவர்களும், விருட்சோற்சர்க்கம் செய்தவர்களும் சொர்க்கத்தை அடைவார்கள் என்று narayanar கூறினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.